நெகிரி செம்பிலான் ஜெம்புலில் கடந்த மாதம் புதைக்கப்பட்ட ஆறு வயது சிறுவன் திஷான் தந்தை மீது ஜோகூர் காவல்துறை இரண்டு குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்யும். முப்பத்தி ஆறு வயதான அந்த நபர் தனது மனைவியை தாக்கியதாகவும் காணாமல் போனதாக பொய்யான புகாரை பதிவு செய்ததாகவும் ஜோகூர் பாரு நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படுவார் என்று மாநில காவல்துறை தலைவர் எம் குமார் தெரிவித்ததாக உத்துசான் மலேசியா செய்தி வெளியிட்டுள்ளது. இருப்பினும் ஜம்பூல் காவல் தலைமையகத்தின் கொலை விசாரணை முடிந்த பின்னரே குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என்று அவர் கூறினார். ஜோகூரில் சந்தேக நபருக்கு எதிரான விசாரணையில் தண்டனை சட்டத்தின் பிரிவுகள் முன்னூற்று இருபத்தி மூன்று மற்றும் முன்னூற்று இருபத்தி நான்கு மட்டுமே அடங்கும். குடும்ப வன்முறை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கின் பிரிவு பதினெட்டு அவரது மனைவியை தாக்கியதாக கூறப்படும் குற்றவியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்று இருபத்தி ஆறு ஏ உடன் சேர்த்து வாசிக்கப்பட்டது. அதேபோல் குழந்தைகள் சட்டம் ஈராயிரத்து ஒன்றின் பிரிவு முப்பத்தி ஒன்று ஆகியவை அடங்கும். சந்தேக நபர் மீது குற்றம் சாட்டப்பட்ட ஏற்கனவே அறிவுறுத்தல்கள் வந்துள்ளன. மேலும் பிரிவு முன்னூற்று இரண்டின் கீழ் கொலை விசாரணை முடிந்ததும் இது செய்யப்படும் என்று அவர் இன்று ஜோகூர் காவல் தலைமையகத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டது. ஜூலை இருபத்தி நான்கு அன்று இஸ்கண்டார் புத்திரியில் உள்ள தாமான் புக்கிட் இண்டாவில் திஷாந்த் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து அவரது தந்தை கைது செய்யப்பட்ட நான்கு நாட்களுக்கு பிறகு அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. பிரேத பரிசோதனையில் சிறுவன் கேபிள் ஒயரால் கழுத்து நெரிக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. சந்தேக நபரின் மனைவியிடமிருந்து ஜூலை இருபத்தி இரண்டு அன்று காவல்துறைக்கு முதலில் ஒரு அறிக்கை கிடைத்தது. குடும்ப துஷ்பிரயோகம் செய்ததாக கூறி அந்த நபர் அவர்களின் ஒரே குழந்தையை எடுத்துச் சென்றதாகவும் குமார் கூறினார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். ஆனால் பின்னர் காவல்துறையினரால் விடுவிக்கப்பட்டார். பின்னர் அவர் தனது மகனை காரில் தனியாக விட்டுவிட்டு வந்து சிறுவனை காணவில்லை என்று கூறி ஒரு புகாரை தாக்கல் செய்தார். இருப்பினும் அவரது வாக்குமூலத்தில் முரண்பாடுகள் இருந்ததால் அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். மேலும் விசாரித்த பிறகு குழந்தையின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.